ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் என் பிள்ளைகளை விட்டு ஓடி போயிரட்டும். நந்தினிமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே போங்க. அத்தை கொண்டு போய் இதை கீழே ஊற்றிட்டு வாரேன்.
ஆ சரி ஆண்டி.
நந்தினி, உள்ள போவுமா? உள்ள போய் வீட்டெல்லாம் சுத்தி பாருங்கம்மா, நான் கொஞ்ச நேரத்துல வந்துருதேன். நந்தினி, நம்ம வீடு உன்னை அன்புடன் வரவேற்கிறது.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் விஜய். நம்ம கல்யாணம் நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு.
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்ததுனாலதான் நம்ம கல்யாணம் முடிக்க முடிஞ்சது.
ஆமா விஜய், என்னைக்குமே நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கணும்.
சரி வா, உனக்கு வீட்டெல்லாம் சுத்தி காட்டுறேன். நீ ஏற்கனவே எத்தனை தடவை வந்திருக்க, ஆனா எங்கேயுமே சுத்தி பார்த்ததே கிடையாதுல்ல. நேரா வருவேன், இந்த ஹாலில் உட்காந்துட்டு அப்படியே போயிருவேன், அவ்வளவுதானே. வா, இன்னைக்கு வீடை பூரா சுத்தி காட்டுதே.
ஆ சரி விஜய், Dress மாத்திட்டு போயிருவோமா? இந்த Dress கச கசன்னு இருக்கு.
ஆ சரி நந்தினி, வா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு பிறகு சுத்தி பார்ப்போம்.
இதெல்லாம் ஒரு கல்யாண வீடா? ஒரு குழம்பு வலியை தூக்கிட்டு வர முடியல. எல்லாத்தையும் கயத்தை கொண்டு கட்டி வச்சிருக்காங்க. சரி, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? இவங்கள என்ன கல்யாணம் நடத்துறாங்கன்னு தெரியல. இந்த சாத்துக்குடி பைக்கு என்ன கூட்டம்! அவ்வளவு நேரம் லைன்ல காத்து கடந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி உள்ள என்னதான் இருக்குன்னு தெரியல. திறந்து பார்த்தாதான் தெரியும். முதல்ல பாப்போம் என்னத்தை வச்சிருக்க போறாங்க. ஒரு சாத்துக்குடியும் வெத்தலை பாக்கும் வச்சிருப்பாங்க. பாப்போம். அட கடவுளே, என்ன சாத்துக்குடியவே காணும், வேற என்னென்னமோ கிடக்கு. என்னது இது? சாத்துக்குடிக்கு பதிலா தேங்காய் இருக்கு. சரி, ஏதோ ஒண்ணு நல்ல பெரிய தேங்காயா கிடைச்சிருக்கு. தேங்காய் விற்கிற விலைக்கு நம்மளுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு தேங்காய் பிரச்சனையே கிடையாது. இதை வச்சே சமாளிச்சிடலாம். ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று வச்சிருக்காங்க. சரி, பெருசா தான் இருக்கு, நல்லா வச்சு வச்சு தின்னு கிடலாம். கல்யாண வீட்டுல வளையல்லாம் கொடுப்பாங்களாக்கும். நல்ல கண்ணாடி வளையெல்லாம் இருக்கு, அழகா இருக்கே. வெத்தலை பாக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது, அதை தூக்கி தூர போட்டுற வேண்டியதான். இது என்னது? சிவப்பு கலர்ல ஒரு டப்பா கிடக்கு. இந்த டப்பால மட்டும் என்ன வச்சிட போறாரு? சரி, திறந்து பாப்போம். என்னது இது? பார்க்க தங்க காசு மாதிரில இருக்கு. அடி சக்க, தங்க காசு தான் இது. மகாலட்சுமி படம்ல போட்டிருக்கு. எல்லாருக்கும் தாம்பூல பையில தங்க காசா வச்சு கொடுக்காங்க. ஐயோ கடவுளே, எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. இது எத்தனை பவுன் இருக்குன்னு தெரியலையே. நாளைக்கே நகை கடையில போய் இது எத்தனை பவுன்னு அளந்து பாத்திரணும். நல்ல வேலை, குழம்பு வலியை தூக்கிட்டு வர முடியலையேன்னு ஒரே கவலையா இருந்தேன். இந்த தங்க காசை பார்த்த பிறகு இப்ப மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நம்மளுக்கு தங்க காசு கிடைச்சது சரி, எல்லாருக்கும் தங்க காசு கொடுத்திருப்பாரோ? அட கடவுளே, அப்பனா ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் தங்க காசு வச்சுக்கிட்டு பீத்திக்கிட்டு அலைவாளுக. சரி, நம்ம வீட்டுக்காரர் இந்த தாடிக்கார் வர்றதுக்கு முன்னால இதெல்லாம் கொண்டு ஒளிச்சு வைப்போம். அந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச, ஏ அப்பா இவ்வளவு வச்சிருக்கியே, எனக்கு குடிக்க துட்டு கொடுன்னு கேட்பான். அதனால கொண்டு ஒளிச்சு வச்சிடணும்.
நந்தினி, உனக்கு நம்ம ரூம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு விஜய்.
என் ரூம்ல எனக்கு பிடிச்ச பொண்ணு கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு விஜய். இனிமே உங்க கூட தான் இருக்க போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் பிள்ளைகளா கொஞ்சம் வாங்க.
ஆ இந்த வாரம் ஆண்டி.
இப்ப எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே.
சரி வாங்க போய் பாப்போம். லட்சுமி அக்கா. மது வா வா, ஆச்சரியமா இருக்கு எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்க. வாமா வா வா. லட்சுமி அக்கா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். என்கிட்டயா பேசணும்? வாமா வந்து உட்காரு. ஏக்கா அது வந்து அதெல்லாம் இருக்கட்டும், பிறகு பேசுவோம். ஒரு நிமிஷம் இரு, அக்கா உனக்கு காப்பி கொண்டு வரேன். காஃபி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்க்கா. ஐயோ மொத தடவையே வீட்டுக்கு வந்திருக்கே, ஒன்னும் சாப்பிடாமே போவே. இரு காப்பி கொண்டு வரேன், போட்டு ரெடியா இருக்குமா, ஊத்திட்டு மட்டும் வரேன். இவங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க. இந்தாம்மா காப்பி குடி. ரொம்ப thanks அக்கா. ஐயோ thanks எல்லாம் எதுக்குமா? ஏக்கா நீங்களும் கொஞ்சம் உட்காருங்களே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுமா, வந்ததுல இருந்து பேசணும் பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன பேசணும் சொல்லு சொல்லு. லட்சுமி அக்கா, அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தான் நான் வந்தேன். எந்த விஷயமா? எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? கல்யாண மண்டபத்துல என்னைய கடத்திட்டு போறதுக்கு பதிலா அந்த மொட்டையும் உங்களை கடத்திட்டு போயிட்டான்ல, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், அதுக்கு தான் மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன். ஐயோ அதை பத்தியெல்லாம் நீ எதுவுமே நினைக்காதம்மா. அந்த இடத்துல நல்ல வேளை நீ இல்லையே நினைச்சு நான் சந்தோஷம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பயலுகெல்லாம் மோசமானவனுங்க. நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்கக்கா, என் உயிரையே காப்பாத்தி இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நம்ம என்னத்தை கொண்டு போக போறோம், வாழ்ற வரைக்கும் நல்லவங்களா இருந்துட்டு போயிட வேண்டியதான். என் மேல உங்களுக்கு ஏதாவது கோவம் இருந்தா என்னைய மன்னிச்சிருங்கக்கா. உன் மேல ஏமா நான் கோவப்பட போறேன்? அந்த மொட்டை பையன் மேலதான் எனக்கு சரியான கோவம். அவங்க கூட எல்லாம் எப்படித்தான் இத்தனை நாள் நீ வாழ்ந்தியம்மா, உனக்கு கோயில் கட்டி தான் கும்பிடணும். என்னக்கா செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. அப்படியெல்லாம் பேசாதம்மா, நீ அவனை விட்டுட்டு வந்த பத்தியா, அதான் நீ வாழ்க்கையில செஞ்ச புண்ணியம். இனிமே அந்த பையனை தேடி என்னைக்குமே போயிடாத. இல்லக்கா, நான் அந்த மொட்டையும் பின்னாடி போக மாட்டேன். நான் குமார கல்யாணம் பண்ண போறேன். நல்லதா போச்சுமா, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிருங்க. அப்பதான் யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. கல்யாணம் பண்ணணும்க்கா, ஆனா ரொம்ப கிராண்டாலாம் பண்ணல, சிம்பிளா கோயில்ல வச்சு தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட போறோம்க்கா. கல்யாணம் எப்படி பண்ணனா என்னம்மா, வாழ்க்கையில ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதும். குமார் என்னைய நல்லா பாத்துக்கிடுவாங்கக்கா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆமாடி, அந்த பையன் வெகுளி பையன், நல்ல அன்பான பையன், உன்னைய நல்லா பாத்துக்கிடுவான். சரிக்கா, உங்களுக்கு என் மேல எந்த கோவமும் இல்ல இல்ல, நான் கிளம்பட்டுமா? உன் மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது. நான் ஏன் உன் மேல கோவப்பட போறேன்? நீ அதை போட்டு மனசுக்குள்ள போட்டு குழப்பிட்டு கிடக்காத, நீ சந்தோஷமா இரு. சரி நான் போயிட்டு வரேன்க்கா. ஆ சரிம்மா, போயிட்டு வா.
அடியே உள்ள இருக்கியா இல்லையா?
இருக்கேன் இருக்கேன், உள்ள இருக்காம எங்க போயிட போறேன்? என்ன மிஸ்டர் மாமியாரே, சவுண்ட் என்ன ஜாஸ்தியா இருக்கு?
உனக்கெல்லாம் மாமியாருன்னு கொஞ்சமாட்டு மரியாதை இருக்கா இல்லையா?
இப்போ என்ன மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டேன்?
கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு நாலு நாள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். வீட்டை கவனிக்கணும்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? கைப்பிள்ளை இருக்கு, அதை பார்க்க மாட்டேக்கே. நீ பாட்டுக்கு ஊர்க்காடு சுத்திக்கிட்டே அலையுதே.
அதான் கல்யாணம் முடிஞ்சிட்டு இல்ல, இனிமே என்ன தினமும் சுத்திக்கிட்டு அலைய போறேன்? இனிமே வீட்டை தான் பார்க்க போறேன்.
இன்னும் அடுத்து மறு வீடு விருந்து அது இதுன்னு கூப்பிடுவாங்க. அதுக்கும் ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு அலைவியோ? வெளியே போனா காலை உடச்சிருவேன்.
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? நான் வெளியே போறது பிரச்சனையா, இல்லைன்னா உங்களுக்கு வீட்டில் வேலை செய்யலைன்னு நினைக்கிங்களா? உங்களுக்கு என்ன வேணும் இப்போ? காப்பி வேணுமா?
காப்பி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு சோறு மீன் குழம்பு வேணும்.
மீன் குழம்புக்கு தான் இந்த பேச்சாக்கும். இருங்க, மீன்காரன் வருவான் பார்க்கேன்.
மீன்கார பையன் கொண்டு வர்றவன் என்ன மீன் வச்சிருக்க போறான்? சால மீன் இல்லைன்னா சங்கரா மீன் வச்சிருப்பான், இல்லைன்னா நெத்திலி மீன் தானே வச்சிருப்பான்.
ஆமாம், அவன் அதான் கொண்டு வருவான். உங்களுக்கு அது வேண்டாமா? வேற என்னது வேணும்?
எனக்கெல்லாம் அந்த சின்ன சின்ன மீன்லாம் வேண்டாமா, ஒரே முள்ளா இருக்கும், எரிச்சலா இருக்கும் திங்கிறதுக்கு. முள்ளே இருக்கக்கூடாது, நல்ல பெரிய மீனா இருக்கணும். மீன் அப்படியே வாயில வச்சா வெண்ணெய் மாதிரி வழுக்கிக்கிட்டு போகணும், அந்த அளவுக்கு நல்ல மீனா இருக்கணும். இந்த வஞ்சர மீன் வஞ்சர மீன் ஒன்று விற்பாங்கல்ல, அதை வாங்கிட்டு வா.
அது விலை கூடுன மீனாச்சே, அந்த மாதிரி மீனெல்லாம் மீன்காரன் கொண்டு வர மாட்டான்.
அதானம்மா நான் கேட்டா நீ செய்யுவியா? இதே வேற யாராவது கேட்டிருந்தா பைய தூக்கிட்டு இந்நேரத்துக்கு மார்க்கெட்டுக்கு ஓடி இருப்ப. நான் மாமியார் தானே, என் மேலெல்லாம் உனக்கு எங்க அக்கறை இருக்க போகுது? நான் இருந்தா என்ன செத்தா என்ன? வாழ்க்கையில ஒரு மீன் குழம்பு கூட திங்க முடியல, நம்மளாம் உயிரோட வாழ்ந்து என்ன செய்ய?
ஏ அப்பா, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுதீங்க? இப்போ என்ன மீன் குழம்பு தானே வேணும்? இருங்க போய் மீன் வாங்கிட்டு வாரேன்.
வாசல் இந்த பக்கம் இருக்கு, உள்ள எங்க போற?
துட்டு எடுக்க வேண்டாமா? சும்மா போனால் மீன் தந்துடுவாங்களா? ஆ, துட்டு பையெல்லாம் எடுத்துட்டு போகிறேன்.
ஆ சரி சரி போ.
எனக்குன்னு வந்து வாச்சிருக்காங்க பாரு.
என்னடி முணங்கிக்கிட்டே போற?
ஆ, இப்படி ஒரு மாமியார் கடைக்கே நான் கொடுத்து வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே போகிறேன்.
சொல்லியிருப்ப சொல்லியிருப்ப, நீ என்ன சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியாதா? இந்த கிழவி என்னைக்கு மண்டையை போடுவாளோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதின்னு சொல்லியிருப்ப.
நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், எல்லாத்தையும் இவங்களே சொல்லி முடிச்சிருவாங்க.
துட்டு எடுக்க போறேன்ட்டு போனா இன்னும் ஆளை காணும். உள்ள போய் தூங்கிட்டாலோ? அதானே கேட்கேன், உள்ள போய் தூங்கிருப்பான்னு நினைக்கேன். தூங்கிட்டா பிரச்சனை இல்லைல்ல. தூங்கி முழிச்சு வந்துட்டு எத்தே சாயந்தரம் ஆயிட்டுத்தே சாரித்தே மறந்து போய் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம்ல. எனக்கு மீன் குழம்பே வச்சு கொடுக்க வேண்டாம்ல, அதுக்கு தான் இப்படிலாம் பிளான் போடுதா. இவ்வளோ நேரம் ஆயிட்டு கண்டிப்பா தூங்கிட்டா. இன்னைக்கு ராமு வரட்டும், ரெண்டுல ஒன்று பாத்துருதேன். ஒரு மாமியாருக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்க முடியல, அதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு உள்ள போய் தூங்குதா. இவெல்லாம் ஒரு மருமவளா?
எத்தே போயிட்டு வரேன் தே.
வந்துட்டியா? உள்ள போய் தூங்கிட்டியோன்னு பார்த்தேன்.
உங்கள் புத்தி உங்களை விட்டு போகுமா? இருங்க, நான் போய் மீன் வாங்கிட்டு வாரேன். வெளியே போகணும்னு நினச்சாலே பயமாக இருக்குது. வெயில் வேற மண்டையை பொழக்கு. இவங்க வேற மீன் வாங்கிட்டு வா மானு வாங்கிட்டு வாங்காக. வெயிலுக்குள்ளே போய் என்ன செய்ய போறேன்னு தெரியல. சரி அப்படியே போவோம்.
அடியே நல்ல மீனை பார்த்து வாங்கிட்டு வா, அப்படியே பீஸ் பீஸா வரணும். பார்த்தோன்னே பிஸ்கெட் மாதிரி இருக்கணும், முள்ளு ஒண்ணு கூட இருக்கக்கூடாது, சரியா?
முள்ளே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் மண்புழுவை தான் வெட்டி திங்கணும். அதுக்குள்ளே தான் முள்ளே இருக்காது. எடுத்துட்டு வரட்டா? வெட்டி தரட்டா?
சை, நல்ல மீன் குழம்பு திங்கலான்னு பார்த்தா வாந்தி எடுக்கிற மாதிரில பேசுதா. ஒழுங்கா போய் மீன் வாங்கிட்டு வாடி.
சரி பத்திரமா இருங்கன்னு போயிட்டு வாரேன்.
பத்திரமா இருக்க சொல்லிட்டு போறா, எதுவும் ஆப்பு வச்சிருப்பாளோ?
பயந்துக்கிட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம கடைக்கு போயிட்டு வந்துடுவோம்.
மருமோளே, காலையில இடியாப்பம் தின்னாச்சி, அது வயிறு நிறைஞ்ச மாதிரியே இல்லை, ஏதாவது திங்கணும் போலயே இருக்கே.
எத்தே வேற ஏதாவதுன்னா என்ன வேணும்? மத்தியானத்துக்கு வேணா புளிக்குழம்பு வச்சு தரட்டா?
அட போடி, என் நேரமும் ஒரே புளியை கரைச்சி கரைச்சி ஊற்றிக்கிட்டே இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அப்ப ரசம் வச்சு ஊறுகாய் வச்சு தரட்டா?
ரசமும் புளிக்கும் ஊறுகாயும் புளிக்கும், யாராவது ரசத்துக்கு ஊறுகாய் வச்சு திம்பாங்களா?
சரி, அப்ப ரசம் வச்சு துவையல் அரைச்சு தரேன்.
அட போடி, என் நேரமும் ரசம் ஊறுகாய் துவையலுன்னுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு நல்ல சாப்பாடை செய்யி.
நல்ல சாப்பாடுன்னா என்ன வேணும்? பிரியாணி செஞ்சு தரவா?
பிரியாணிலாம் வேண்டாம் டி, என்னத்தையாவது சாப்பிடணும் போல இருக்கு, ஆனால் என்னத்தை சாப்பிடனே தெரியல.
நெட்டச்சி வா வா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கே?
வாட்டி நெட்டச்சி இரியே.
எங்கே இருக்க? மீன் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
மார்க்கெட்டுக்கா? மீன் இங்கனுக்குள்ளே வாங்க வேண்டியதானே, தனியாவா போற?
வேற என்ன செய்ய அத்தை பாட்டி, அதான் உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, வஞ்சர மீன் தான் வேணும்னு ஒட்டாரமாக நிற்காக. மீன் வாங்கலைன்னா என்ன சொல்லுதாக தெரியுமா? நீ என்னைய மாமியாரை மதிக்க மாட்டேக்க, ஊர்க்காரர்களுக்கு தான் ஓடி ஓடி வேலை செய்யுத, வீட்டில் உள்ள ஆட்களை கவனிக்க மாட்டேக்க, நீ எல்லாம் ஒரு மருமகளா, உனக்கெல்லாம் பொறுப்பு கிடையாது, அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டு பேச்சு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கு தான் இப்போ வேற வழி இல்லாமல் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
அவ சரியான புடிவாத காரியாச்சே, ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டான்னா அதை விடவே மாட்டா. மீன் வேணும்னு இன்னைக்கு முடிவு பண்ணிட்டான்னா அவ என்ன நினைக்காலும் அது நடந்துடணும்.
அதுக்கு நான் தான் சிக்கனுன்னா வீட்டுக்கிட்ட எவனாவது மீன்காரன் வருவான் வாங்கி தரேன்னு சொன்னேன். வேண்டவே வேண்டாம், எனக்கு அந்த மீன் தான் வேணும்னு நிற்காக. இப்போ என்ன செய்ய, வெயிலுக்குள்ளே நான் தான் போகணும்.
எத்தே நம்மளும் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருவோமாத்தே?
எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, ஆனால் மீன் வேண்டாம், எறா வாங்கிட்டு வரியா?
எறாவா வேணும்?
ஆமா மருமோளே, சுட சுட சோறு பொங்கி ரசம் வச்சு எறா தொக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
நெட்டச்சி தனியாக தானே போறா, நானும் அவ கூட போறேன். நம்மளுக்கு எறா வாங்கிட்டு வந்துடுதேன்.
மாலாக்கா நீங்களும் வாரீங்களா?
ஆமாட்டி, நீ தனியாக விரட்டு விரட்டுன்னு போவேல்ல, அதான் உன் கூட வாரேன். அப்படி எங்கள் அத்தையும் மீன் கேட்காங்கல்ல, சேர்த்து வாங்கிட்டு வந்துடுதேன்.
சரி அப்போனா போகிற வழியில் லட்சுமி அக்காவையும் பார்த்து கூட்டு போவோம், அவங்களும் மீன் வாங்கணுமான்னு கேட்டுக்கிடுவோம்.
ஆ சரி டி, இரு பை எடுத்துட்டு வாரேன்.
நல்ல மீனை பார்த்து வாங்கிட்டு வாங்க டீ, நல்ல கல் மாதிரி இருக்கணும், அப்பதான் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
என்னத்தை பார்த்து வாங்க, வஞ்சர மீன் தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி விட்டுட்டாங்க, அதை மட்டும்தான் வாங்க போகிறேன்.
கனகா ஏன் தான் இப்படி இருக்கான்னு தெரியல, முதல்லலாம் நல்லா தான் இருந்தா, இப்போ தான் இப்படி இருக்கா.
அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ செஞ்சாலும் திருப்தியே ஆகாது அத்தை பாட்டி. நான் என்ன செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து.
உடட்டி, கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியாயிரும்.
என்னத்தை சரியாவ, கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிட்டு நானும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுக்கத்தான் செய்யுதேன். அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஓடி ஓடி கவனிக்க தான் செய்யுதேன். அவங்களுக்கு தான் என்னைய பிடிக்க மாட்டேக்கி, ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரிய மாட்டேக்கி.
போமாட்டி.
ஆ வாங்கக்கா போவோம்.
ஏக்கா இங்க இவ்வளோ கடை இருக்கு, யார்கிட்ட போய் வாங்க? மீன்கார பாட்டி இருக்கும்போது நம்மளுக்கு பிரச்சனையே இல்லைன்னு. அவங்க இருந்தாங்கன்னா என்ன மீன் வேணும்னு கேட்டால் உடனே எடுத்து வச்சிருவாங்க. நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது, எது வேணாலும் போய் வாங்கிக்கிடுவோம். இப்போ தான் அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. யாராவது சொந்தக்காரங்க வீட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கேன். கண்ணு அவ்வளவா தெரிய மாட்டேங்கல, பாவம். இப்போ அவங்க கடையே போடலை.
மீன் குட்டி இருந்தால் தான் நம்ம இவ்வளோ தூரம் வர தேவையே இல்லையே. கணக்கு பார்க்காம மீன் அள்ளி அள்ளியில் போடுவாங்க. நிறைய வாங்கி நல்லா சாப்பிடலாம். இங்கே வந்திருக்கோம், இவனுக்கு எப்படி தருவானுங்கன்னு தெரியல. நம்ம கொடுத்த துட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சோண்டு தருவானுங்க.
சரி என்ன செய்ய, வேணும்னா வாங்கி தானே ஆகணும். வீட்டுக்கிட்ட கொண்டு வரவனும் கொள்ள வேலை விற்கத்தான் செய்யுதான். நம்ம தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம் வாங்குதோம்ல. இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு வந்தால் கூட கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட வேண்டியதான். ஏட்டி அந்த அங்கே வரிசையாக கடைகளா இருக்கு பாரு, அங்கே போவோம். அங்கே தான் நல்லா இருக்கும்னு நினைக்கேன். ஆமாக்கா, மீனெல்லாம் நிறைய இருந்த மாதிரி இருக்கு, அங்கேயே போவோம்.
யாத்தாடி, என்னது இது? மண்டையா? ஏன் இப்படி இருக்கு?
அடியே சும்மாரு, அவங்க மண்டை அவங்க எப்படினாலும் வச்சுக்கிட்டட்டும், நீ கிண்டல் அடிக்காத. இருங்க கேட்டுருவோம். பாட்டி உங்க மண்டையா இப்படி இருக்கு? நீங்க குமரிகளா கலர் அடிச்சுக்கிட்டு அலைவீங்க, நாங்க அடிக்க கூடாதாப்பு?
கலர் அடிச்சிருக்கீங்க சரி, இந்த சைடில் காஞ்ச கம்பம் புல்லு மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கே, அது என்னது?
அது ஸ்டைலுப்பு. கடைக்காரங்கிட்ட நல்ல அழகா வெட்டி விடுன்னு சொன்னேன், அவன் தான் இப்படி செஞ்சு விட்டுருக்கான். நல்ல அழகா இருக்குல்ல டீ? ஆமா பாட்டி, நல்ல டக்கரா இருக்கு. சரி டி, என் முடிய பார்த்து பொறாமப்பட்டது போதும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க டி. சால மீன் இருக்கு, சங்கரா மீன் இருக்கு, வஞ்சர மீன் இருக்கு, எறா இருக்கு, அதுக்கு பிறகு நெத்திலி மீன் இருக்கு, சீலா மீன் இருக்கு, எல்லா மீனும் இங்க இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்க பூ. பாட்டி எனக்கு சால மீன் மட்டும் போதும், ஒரு நூறு ரூபாய்க்கு கொடுங்க, அதான் நம்மளுக்கு கட்டுப்படியாகும். சால மீன் மட்டும் போதுமா கும்பு? நல்ல நிறைய மீன் இருக்குல்ல, பொரிக்கிறதுக்கு எதுவும் மீன் வேண்டாமா? நேத்து தான் புடிச்சிட்டு வந்தது, நல்ல அருமையா இருக்கு, எல்லா மீனும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு, வாங்கிட்டு போங்க டீ. போதும் பாட்டி, எனக்கு சால மீன் மட்டும் போதும். நாலு மீனை குழம்புல போட்டோமா, அஞ்சு மீனை பொரிச்சமான்னு இருக்கணும். போதும் போதும், கொஞ்சமா தின்னா போதும். பாட்டி உங்களுக்கு மீன் குட்டியே தெரியும்ல, கடை இங்கே தான் போட்டிருந்தாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆமாப்பு, மீனுக்குட்டி எனக்கு நல்லா தெரியும், அவ என் ஃப்ரெண்டு தான். உங்களுக்கு அவளை தெரியுமா? ஆமா பாட்டி, மீனுக்குட்டி எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்காங்க. அப்படியா? மீனுக்குட்டி தினம் கடலுக்கு மீன் பிடிக்க போவா. மாலை கண்ணு வேற கிடந்துச்சு. அதுக்கு பிறகு இப்ப பகல்லையும் கண்ணு கொஞ்சம் மங்களா தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால அவளால கடலுக்கு போக முடியல. இங்கதான் எங்கனையாவது இருப்பா. அவ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறேன்னா வாரத்துக்கு ஒரு நாள் இங்க வருவா. வேற ஒண்ணும் கிடையாது டி. அவ என்னைக்காவது வந்தாதான் உண்டு. பாவம் ரொம்ப வயசாயிட்டுன்னு.
ஆமாப்பு, எல்லாரும் என்ன மாதிரியே இளமையா இருக்க முடியுமா?
இளமையா இருக்கீங்களா? உங்களுக்கு எவ்வளோ வயசாகுது?
எனக்கு வெறும் எழுபது வயசு தான் ஆகுது.
எழுபது வயசு உங்களுக்கு இளமையா? சரி சரி, எப்படியோ போங்க.
அடியே வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்கடி, வெயில் வேற மண்டைய பழக்கு. பேசி கீசி மீனை வாங்கு, முதல்ல கிளம்புவோம்.
சரி பாட்டி, எனக்கு வஞ்சர மீன் வேணும். நல்ல பெரிய மீனை பார்த்து வெட்டி தாங்க.
ஆ சரிப்பு, இந்த முன்னால கிடக்கு பத்தியா, அது எல்லாம் வஞ்சர மீனு தான். உனக்கு எது வேணும்னு சொல்லு, பாட்டி எடுத்து தாரேன்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது பாட்டி. மீன் நல்லா கல்லு கணக்காக இருக்கணும், வெட்டுனா பிஸ்கெட்டு மாதிரி இருக்கணும். எங்கள் அத்தை சொல்லி விட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த பழைய மீனெல்லாம் தரக்கூடாது. ஐஸில் வச்சது, நேற்று பிடிச்சது, முந்தா நேற்று பிடிச்சதெல்லாம் தரக்கூடாது. எனக்கு இன்னைக்கு பிடிச்ச நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனை தாங்க.
நம்ம கடையில எல்லாமே ஃப்ரெஷ் மீன் தான் பு. நல்ல மீனை மட்டும்தான் நான் விற்பேன். ஓஞ்சு போன ஆஞ்சு போன மீனெல்லாம் நான் விற்க மாட்டேன் பு. இந்த ரெண்டு மீன் எப்படி இருக்குன்னு பாரு, நல்ல பெரிய மீனா இருக்குல்ல, இதை வெட்டிடுமா? மீன் எத்தா தடிக்கு இருக்கு?
ரெண்டு மீனும் நல்லா தான் இருக்கு. வெயிட் எவ்வளோ நிற்கும்?
ரெண்டு மீனும் சேர்ந்து மூணு கிலோ இருக்குப்பு.
ஏ அம்மா, மூணு கிலோ மீனை வச்சு நான் என்ன செய்ய? எனக்கு ஒன்று போதும் பாட்டி.
ஒரு மீன் போதுமாக்கும்? ஒரு மீனுன்னா ஒன்றரை கிலோ வரும் பு.
ஒன்றரை கிலோ நிற்குமா? சரி, விலை எவ்வளவுன்னு சொல்லுங்க, பேசி முடிப்போம்.
ஒரு கிலோ ஆயிரம் ரூபா தான் பு. ஒன்றரை கிலோக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடு. ஏ அம்மா, ஒரு மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
அதானே, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கா மீன் வாங்கி திங்கணும்? நூறுரூவா இரநூறுவாய்க்கெல்லாம் தரமாட்டீங்களா?
நூறு ரூபா இரநூறு ரூபாய்க்கு மீன் இருக்குப்பு. சால மீன், நெத்திலி மீன் அதெல்லாம் வரும். நீ தான் வஞ்சர மீன் தான் வேணும்னு கேட்கல, அது விலை கூட தானே இருக்கும்.
அதுக்குன்னு ஆயிரம் ரூபாலாம் ஓவர் பாட்டி. ஒரு கிலோ ஐநூறுரூவான்னு போட்டு கொடுங்க.
கட்டுப்படி ஆகாதுப்பு. ஆயிரம் ரூபாய்க்கு கீழே ஒரு பைசா கூட குறைக்க முடியாது. ஏன் பாட்டி குறைக்க முடியாது? மூணு பேர் மீன் வாங்குதோம், குறைச்சு கொடுத்தா என்ன? நான் ஏற்கனவே உங்களுக்கு விலையை குறைச்சுதான் போய் சொல்லியிருக்கேன். மற்ற கடைக்காரங்கெல்லாம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுன்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏதோ மீன் குட்டிக்கு தெரிஞ்ச ஆட்களா போயிட்டீங்களேன்னு குறைச்சு தாரேன். ஆயிரம் ரூபாய்க்கு கீழே வராதுப்பு.
பாட்டி, ஒரு எண்ணூறுரூவா போட்டு தாங்களேன்.
எண்ணூறு ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகாதுப்பு. உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் போட்டு கொடுத்துட்டு போ.
அது என்ன உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டான்னு சொல்கிறது? உங்களுக்கு வேணா வேண்டாம், ஆனால் எனக்கு வேணும்ல. நான் எண்ணூறுரூவா தான் தருவேன்.
சரி உடுப்பு, சந்தோஷமா சாப்பிடு. எண்ணூறு ரூபாய கொடு. ஒரு கிலோ எண்ணூறு ரூபா, ஒன்றரை கிலோ ஆயிரத்தி இரநூறு ரூபா கொடுத்துட்டு போ.
எடுத்துட்டு போக முடியாது, துண்டு துண்டா வெட்டி தாங்க. அங்கே போய் பிறையவா வெட்டிட்டு கிடப்பா.
வெட்டியா தரணும்? இருப்பு, வெட்டி தாரே. பாட்டி எனக்கு எறா வேணும், எடுத்து கொடுங்க. ஆஹா இருப்பு, முதல்ல இவ கதையை முடிச்சிட்டு வாரே.
என்னது, என் கதையை முடிக்க போறீங்களா? ஏற்கனவே எங்கள் வீட்டில் மாமியாக்காரி வேற எப்போ என் கதையை முடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் வேறயா?
ஐயோ கடவுளே, பிள்ளை இப்படி கிறுக்கா இருக்கே, இவளை வச்சுக்கிட்டு இவன் மாமியாக்காரி என்ன செய்யுதான்னு தெரியல. நான் சொல்றது கூட உனக்கு புரியலையா? மீனை வெட்டி கொடுத்து உன் கதையை முடிக்கேன்னு தான் சொன்னேன். மீன் கதையை முடிக்க போற முட்டி.
ஆ வெட்டுங்க வெட்டுங்க.
நெட்டச்சி, நீ அன்னைக்கு குழம்பு வைக்க போற?
ஏக்கா தினம் குழம்பு நான் தான்க்கா வைக்கேன். எங்கள் மாமியார் உட்காந்து சும்மா டிவி தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
முதல்ல மீன் குழம்பு வைக்க தெரியாம ரசத்தை வச்சு அதுக்குள்ள மீனை போட்டு கொடுத்தல்ல, அதுவும் பச்சையா?
ஏக்கா அதெல்லாம் முதல்லக்கா. அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வைக்க படிச்சேனா, லட்சுமி அக்கா கிட்ட கொஞ்சம் படிச்சேனா, இப்போ நல்லா குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் எது செஞ்சாலும் ராமு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிடுதாரு. அதனால தானே எங்கள் மாமியாருக்கு வயிறு எரியுது.
நான் கூட நினைச்சேன் டி, இவள என்ன செய்ய போறான்னு தெரியலையே, எப்படி குடும்பம் நடத்த போறா, என்ன செய்ய போறா, ஒரு வேலையும் செய்ய தெரியாம இப்படி ஊரை சுத்திக்கிட்டு அலைதாளேன்னு நினைச்சேன். கடைசியில் ஒரு வழியை சமாளிச்சுட்டேன்னு குடும்பம்னு வந்தோன்னே பொறுப்பெல்லாம் வந்துருது.
ஆமாக்கா, நான்லாம் ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது எப்படினாலும் கற்றுக்கிடுவேன்க்கா. எந்த வேலையை செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவேன்.
இந்தாப்பு வளர்ந்தவளே, மீனை வெட்டியாச்சி, புடிச்சுக்கோ.
ஆ thanks பாட்டி.
பாட்டி எனக்கு எறா வேணும், நல்ல எறாவா தாங்க.
சின்ன எறாவும் இருக்கு, பெரிய எறாவும் இருக்கு, உனக்கு எது வேணும் பூ?
பெரிய எறாவே தாங்க பாட்டி, அதான் க்ளீன் பண்ண வசதியா இருக்கும். எங்க அத்தை எறா தொக்கு கேட்டாங்க, போய் செஞ்சு கொடுக்கணும்.
இங்க பாரு டி, இந்த கூட நிறைய எறா இருக்கு பத்தியா? இது செவப்பு எறாலு, இது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. இன்னைக்கு நம்ம வலையில சிக்கி இருக்கு, புடிச்சு கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஒரு கிலோ தேரும். நீ தொக்கு வச்சாலும் சரி, நல்லா பொரிச்சாலும் சரி, சூப்பரா இருக்கும், எடுத்துட்டு போ.
அப்படியா பாட்டி, எவ்வளவு விலை?
இது விலை கூடன எறாப்பு, அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, நம்மளுக்கு தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. சரி பாட்டி, உனக்காண்டி விலைய குறைச்சே தாரேன், ஒரு ஐநூறு ரூபாய கொடுத்துட்டு எடுத்துட்டு போ. எட்டி விடாத, வாங்கிரு, இந்த இறா விலை அதிகம், பாட்டி உனக்காண்டி குறையாதான்னு சொல்லுதாங்க, விட்டுறாத.
சரிக்கா வாங்கிருவோம். பாட்டி என்ன ஐநூறுரூவா சொல்லுதீங்க, ஒரு முந்நூறுரூவா போட்டு தாங்களே.
எப்பு, இது ஆயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய எறாப்பு, யாருனாலும் ஆயிரம் ரூபாய் சொன்னா வாங்கிட்டு போயிருவாங்க. நீ ஏதோ தெரிஞ்சவளா இருக்கியேன்ட்டு உனக்கு ஐநூறு ரூபாய்க்கு தாரேன், நீ இதையும் குறைச்சு முந்நூறு ரூபாய்க்குல கேட்க.
குறைச்சு வாங்கிடலான்னு பார்த்தேன், உஷாரா இருக்கீங்களே. சரி கொடுங்க, ஐநூறுரூவா தாரேன்.
இருப்பு கவர்ல போட்டு தாரேன். அப்படியே அந்த பிள்ளை சால மீன் வேணும்னு கேட்டால அதையும் போட்டு தாரேன், இருங்க.
ஆ சரி பாட்டி கொடுங்க.
இந்தாங்கட்டி, ரெண்டு கவர்ல போட்டிருக்கேன், சால மீனும் இருக்கு, எறாவும் இருக்கு, ரெண்டு எடுத்துக்கோங்க.
பாட்டி மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்க.
உனக்கு ஒரு ஒன்றரை கிலோப்பு வஞ்சர மீன் ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சு. சரி போனா போதுன்னு ஒரு நூறு ரூபாய குறைச்சிக்கிடுதே, ஆயிரத்தி நூறு ரூபாய கொடுத்துரு. அதுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு வந்து எறா வாங்குச்சுல ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபாய்க்கு சரி நான் கொஞ்சம் குறைச்சே தாரேன், ஒரு முந்நூறு ரூபா போட்டுக்கிடுதே சரியா? அப்புறம் இந்த கொண்டை போட்டவளுக்கு சால மீன் நூறு ரூபாய்க்கு போட்டேன். அதுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வச்சுக்கோங்க. மொத்தமா எவ்வளவு ஆச்சுன்னு கணக்கு போட்டு கொடுங்கப்பு. ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு வரும்னு நினைக்கேன்.
ஏக்கா பார்த்தீங்களா, இந்த பாட்டி நல்லவங்களா இருக்காங்க. நம்மளுக்காண்டி விலையை எப்படி குறைச்சி குறைச்சி தாராங்கன்னு பாருங்க. இனிமே எப்போ மீன் வேணும்னாலும் இங்கே தான் வரணும்.
ஆ சரி டி, வாங்கும் போது பார்ப்போம். இப்போ முதல்ல துட்டை கொடு, கிளம்புவோம்.
இந்தாங்க பாட்டி, ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது, வச்சுக்கோங்க.
ஆஹா ரொம்ப thanks. எதுக்கு கவர் கவரா தூக்கி வச்சிருக்கீங்க? அதான் பை இருக்குல்ல, பைக்குள்ள போடுங்க. சரி பாட்டி, போயிட்டு வரோன்னே. ஆ சரிப்பு, மீன் வேணும்னா நம்ம கடைக்கே வாங்க, விலையை குறைச்சு தாரேன்.
ஆ சரி பாட்டி, மீன் வேணும்னா கண்டிப்பாக உங்கள் கடைக்கு தான் வருவோம்.
பரவாயில்லையே, அவங்க ஒரு விலையை சொல்லி பேரம் பேசினாங்க. அதுக்கு பிறகு கூட நம்மளுக்காண்டி குறைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல பாட்டியா இருக்காங்க.
மீனம்மா மீனம்மா வஞ்சிர மீனம்மா, சூப்பராக தான் இருக்கும்மா, டேஸ்ட்டு பண்ணுங்கம்மா. சுட சுட சோறு பொங்கியாச்சு, மீன் குழம்பு கம கமன்னு வச்சாச்சு. இந்த மீனை மட்டும் பொரிச்சிட்டோம்னா சூப்பராக சாப்பிட்றலாம். முதல்ல அத்தைக்கு கொண்டு ஒரு தட்டில் வச்சு சோத்தை கொடுத்துடணும். அவங்க தான் மீன் மீனுன்ட்டு அலைஞ்சாங்க, அதனால அவங்களுக்கு முதல்ல கொடுத்துடணும்.
என்ன செய்தா இவா? உள்ள வந்து ஒரு மணி நேரம் ஆயிட்டு மீன் குழம்பு வாசம் கம கமன்னு அடிக்க. ஒருவேளை நல்ல மீன் குழம்பு வச்சிருப்பாளோ? இவன் நல்லாவே வைக்க மாட்டா, சண்டை போடலான்னு பார்த்தனே. குழம்பு வாசம் மூக்க தொலைக்க. என்ன செஞ்சிருக்கான்னு தெரியலையே. அன்னைக்கு இப்படித்தான் ரசத்துக்குள்ள பச்சை மீனை போட்டு கொடுத்தா ரெண்டு நாளா வயித்த கலக்கிட்டு கிடந்துச்சு. அது மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதே.
மாமியாரே, ஒளிஞ்சிருந்து எட்டி பார்த்தது போதும், பார்க்கணுன்னா உள்ளே வந்து பாருங்க.
ஐயோ கடவுளே, தெரியாம தானே நின்னே. எப்படி பார்த்தா?
எதுக்கு திருட மாதிரி ஒளிஞ்சிருன்னு எட்டி பாக்கிக்க?
இல்லட்டி, குழம்பு வாசம் கமகமன்னு அடுக்கி. ஏற்கனவே ஒரு தடவை இப்படிதான் மீனை சோ போட்டு கழுவுனேன். அதுக்கு பிறகு ரசத்துக்குள்ள பச்சை மீனை போட்டு கொடுத்தேன். அதே மாதிரி எதுவும் செஞ்சிட்டியா என்னன்னு எட்டி பார்த்தேன்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பழைய நெடுவாளி. இப்போ நான் வைக்கிற குழம்ப சாப்பிட்டு பாருங்க, அப்படியே மயங்கிருவீங்க.
மயங்கிருவனா? மயக்க மருந்து எதுவும் கலந்துட்டியோ?
அதெல்லாம் ஒன்றும் கலக்கலை. என் குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்க்கறதுக்கே ஆயிரம் கண்ணு வேணும், அவ்வளோ அழகாக வச்சுருக்கேன். ஆ அதை போய் குறை சொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வருது?
பார்க்க நல்லா தான் இருக்கு, தின்னு பார்த்தா தானே லட்சணம் தெரியும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தாலும் நீங்கள் நல்லா இல்லைன்னு தானே சொல்லுவீங்க. அப்படி அழுதானே நீங்கள்?
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் டி, அந்த அளவுக்கு நான் மோசமானவெல்லாம் கிடையாது. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன்.
சரி இருங்கத்தே, மீனை மட்டும் பொரிக்க வேண்டிய வேலை தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மீன் தான் கிடக்கு, பொரிச்சிட்டு வாரேன். ராமுக்கெல்லாம் சாயந்தரம் வந்த பிறகு பொரிச்சுக்கிடுவோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுட்டேன். நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டும்தான், ஆளுக்கு மூணு துண்டு பொரிச்சா போதும்ல. எடுத்துட்டு வாரேன், நீங்கள் அங்கே போய் உட்காருங்க, நான் தட்டில் சோறு வச்சு கொண்டு வரேன்.
ஆ சரி டி, ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், கொண்டு வா. மீன் குழம்பு வேணும்னு கேட்டேன். கேட்ட உடனே ஓடி போய் மார்க்கெட்டில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு பொரிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாளே. நம்ம சொன்னது எதுவும் இவ கேட்க மாட்டாளே, ஏட்டிக்கு பூட்டியில் செய்வா. இன்னைக்கு மட்டும் என்ன கேட்ட உடனே செஞ்சுட்டா?
இவங்க கேட்டதுனால தான் இப்போ கடைக்கு போய் மீனை வாங்கிட்டு வந்து மாங்கு மாங்குன்னு குழம்பு வச்சு பொரிச்சிட்டு கிடக்கேன்னு நினச்சிட்டு போகிறாங்க. அதெல்லாம் கிடையாது. எனக்கு இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிடணும் போல் இருந்துச்சு, அதனால வாங்கிட்டு வந்தேன். நாம போய் எத்தனை மீன் குழம்பு செய்வோமா, எனக்கு மீன் சாப்பிடணும் போல் இருக்குன்னு கேட்டால், ஏ அப்பா மீன் விற்கிற விலைக்கு மீன் வாங்க போறியா, அது இதுன்னு ஏதாட்டும் ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அதனால இப்போ அவங்க கேட்டதுனால பிரச்சனை இல்லை, பழி நம்ம மேலே வராதுல்ல.
எல்லாரும் சாப்பிட்டீங்களாடி?
சாப்பிட்டாச்சுக்கா. மத்தியானம் வச்சு எறா தொக்கு கிடந்துச்சு, அதையும் தோசையும் வச்சு சாப்பிட்டுட்டோம்.
எங்க வீட்லயும் மீன் குழம்பு கிடந்துச்சு, அதனால ராத்திரிக்கு சூடா சோறு பொங்கிட்டேன். பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாளுங்க. எல்லாரும் மீன் வாங்குனீங்களாக்கும்? நான் இன்னைக்கு எங்க வீட்டுல வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், கடையில இருந்து ஆளுக்கு நாலு இட்லியை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. சாப்பிட்டு கதையை முடிச்சாச்சு. நெட்டச்சி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டாச்சுக்கா. மத்தியானமே மீன் குழம்பு வச்சு நல்ல ஒரு புடி பிடிச்சாச்சு. ராத்திரிக்கும் அதையே சாப்பிடவான்னு யோசிச்சேன். நம்மளுக்கு இந்த இட்லி தோசைலாம் செட் ஆகாது. அதனால ராமுட்ட சொன்னேன். வரும்போதே நாலு புரோட்டா வாங்கிட்டு வந்தாரு. சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ரொம்ப புரோட்டா போட்டு திங்காத டீ, உடம்புக்கு நல்லது கிடையாது.
இக்கா முதல்லலாம் ஒயாம புரோட்டா திம்பேங்க்கா. இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தான், குறைச்சிட்டேன்.
முருகேசா, என்ன பாவம் போல ஒரு வாரமா உட்காந்துக்கிட்டு இருக்க? நீ சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டேன் மங்கம்மா. பட்டு தேங்காய் சட்னியும் தோசையும் கொடுத்தா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
ஏக்கா, நேத்து கல்யாண வீட்டில் தாம்பூல போய் கொடுத்தாங்கல்ல, வீட்டில் போய் திறந்து பார்த்தா உள்ள தங்க காசு இருந்துச்சுக்கா. உங்களுக்கெல்லாம் இருந்துச்சா?
ஆமாடி, ஒரு டப்பால தங்க காசு இருந்துச்சு, எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு பாரு. தங்கம் விற்கிற விலையில இவர் இப்படி எல்லாருக்கும் தங்க காசு வாங்கி கொடுத்துக்கிட்டு அலையுதாரு. ஒவ்வொன்றும் அரை பவுன் இருக்கும் போலயே, எப்படி இவருக்கு கட்டுப்படி ஆகுது?
ஒரே மகனோன்னா கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு தலைவர் நடத்தி முடிச்சிட்டாரு.
நம்மளுக்கு கொடுத்த பையில மட்டும்தான் தங்க காசு இருக்குன்னு சந்தோஷப்பட்டனே, இவளுகளுக்கும்ல கிடைச்சிருக்கு.
எல்லாரும் இந்த ராதாவை கவனிச்சிங்களா? கல்யாண மண்டபத்தில் ஒரே அலப்பறையில பண்ணிட்டு கிடந்தா.
ஆமா, மூணு நாலு சேலையை மாத்திட்டு மாத்திட்டு வந்தாங்கல்ல, அதை காட்டுறதுக்காக நம்ம முன்னாலே வந்து வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்களே.
அவ அப்படித்தான் சீன் போடுவா, அவளெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. அடியே செல்வி, நானா சீன் போடுதே? இருட்டி, இவளுக்கு கூட சேர்ந்துட்டல்ல, உன்னை என்ன செய்தேன்னு பாரு.
லட்சுமி அக்கா, என்னமோ சொன்னீங்க, ராதா பாவம் அவளை யாரும் எதுவும் சொல்லாதீங்க, அவ நல்ல பிள்ளை தான் அப்படி இப்படி நீங்க. இப்போ அவங்க என்னெல்லாம் செய்தாங்கன்னு பார்த்தீங்கல்ல?
ஆமாடி, எல்லாம் ஏன் தப்பு தான். நான் தான் உங்க எல்லாரையும் தப்பா நினைக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனா அவ இப்படி இருப்பான்னு யார் எதிர்பார்த்தா?
அவ கிடக்கா குந்தாணி, அவளை பத்தி பேசாதீங்க டி. அவளெல்லாம் பத்தி பேசுனா ராத்திரி தூக்கத்துல கூட பேய் கனவா வரும்.
யோ கிழவா, என்னைய பத்தி பேசினா பேய் கனவா வருது. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ, உன்னைய நேத்து கல்யாண மண்டபத்திலேயே மண்டை உடைக்கணும்னு பார்த்தேன், ஐயோ பாவமேன்னு விட்டுட்டேன். இன்னைக்கு இரு, நாயை விட்டு கடிக்க விடுதேன். இழிச்சக்கா சந்தோஷமா இருக்காங்க. பிள்ளைக்கு கல்யாணம் எப்படி முடியுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ராதா வேற கல்யாணத்தை கெடுக்கலாம் பார்த்தால, இப்போ ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுவே நம்மளுக்கு நிம்மதியா இருக்கு.
ஆமா, அந்த ராதா சும்மா கிடப்பாளாக்கும். முதல்ல சிம்ரனுக்கும் ஆரஞ்சு மண்ணையனுக்கும் கல்யாணம் நடக்கும்போது அவங்க நான் கல்யாணத்தை எப்படியாவது கெடுத்துறணும்னு திட்டம் போட்டா. இப்போ இவங்க கல்யாணத்தையும் கெடுக்கணும்னு திட்டம் போட்டா. கடைசியில் அவ தான் தோத்துட்டா. நல்ல பல்ப்பு வாங்கியிருக்கா. கல்யாண வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு அடுத்து இந்த ராதாக்கு தான் ஏதாவது ஒன்று செய்யணும். ஏதாவது ஒன்று பண்ணி அவளை இந்த ஊரை விட்டு விரட்ட பார்க்கணும்.
இவளுக்கெல்லாம் சேர்ந்து என்னைய பழி வாங்கல திட்டம் போடுதாளுக. என்ன செய்தாளுகன்னு பாப்போம். பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி இவளுகளுக்கெல்லாம் ஆப்பு வைக்கணும்.
என்ன இந்த குந்தாணி பின்னாலெல்லாம் நிக்கா? இவ்வளவு நேரம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பா போலயே. அடியே ரோஸு பேக்கு பிளா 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 பிளா.
அட ஆமா தாத்தா, பிளா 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 பிளா.
என்னது இது? இந்த தாத்தா பிளா பிளானாரு, அடுத்து அவளுகளும் பிளா பிளாங்காளுக. என்ன நடக்குது? என்ன சொல்லுதாக ஒண்ணும் புரியலையே. பிளா பிளானா என்னது? ஏட்டி ஏண்டி ராதாவை பத்தி தப்பா பேசுவீங்க? அவ எவ்வளவு நல்லவ தெரியுமா? அவளை யாரும் குறை சொல்லாதீங்க டி. அவளை மாதிரி ஒரு நல்லவளை பார்க்கவே முடியாது. என்ன இவ்வளவு நேரம் என்ன ஏசிக்கிட்டு இருந்தாளுக, இப்ப என்ன திடீர்னு ராதா ரொம்ப நல்லவங்காளுக?
ஆமாக்கா, ராதாக்கா மாதிரி ஒரு புண்ணிய ஜீவனை பார்க்கவே முடியாது. நம்ம எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் பண்ணமோ தெரியல. அதனால தான் அவங்க இருக்கிற ஊரில் வந்து நம்மளும் வாழ முடியுது. உங்களுக்கு எதுவும் பாவங்கீவம் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காசிக்கு போகணும் கங்கையில் குளிக்கணும்லாம் நினைக்காதீங்க. ராதாக்கா வீட்டுக்கு போங்க, அவங்க கையால் ஒரு குடம் தண்ணி வாங்கி குளிச்சுட்டு வாங்க, உங்கள் பாவெல்லாம் பறந்து போயிரும்.
எனக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரே ஜீவன் அந்த ராதா மட்டும்தான்ப்பா. எங்க மாமியாரை கூட எனக்கு பிடிக்காது. எனக்கு அந்த ராதாவை தான் ரொம்ப பிடிக்கும். ராதான்னா எனக்கு உயிர். ராதா இல்லாம என்னால உயிரோட வாழவே முடியாது.